வானிலை உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். காலை 10 மணி வானிலை அறிக்கை. வானிலையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. வட மாநிலங்கள் வெள்ளத்தில் தத்தளிக்கப் போகிறது. முடிந்த அளவிற்கு வட மாநிலங்களுக்கு யாரேனும் செல்ல திட்டமிட்டிருந்தாலோ அவர்களுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை வானிலை பதிவு. தமிழகத்திற்கு வெப்ப சலன மழை அறிக்கைகள் அடுத்த இன்றுதான் கடைசி அறிக்கை. இத்துடன் அறிக்கைகள் வந்தால் ஞாயிற்றுக்கிழமை தான் அறிக்கை வரும். ஞாயிற்றுக்கிழமை என்றால் 7ஆம் தேதி தான் அறிக்கை வரும். 5, 6 அறிக்கைகள் வராது. அதோடு சேர்த்தும் இதில் பார்த்து விடலாம். காரணம், திருப்பதிக்கு செல்லவிருப்பதன் காரணமாக வானிலை அறிக்கைகள் 2 நாட்கள் வராது. ஆனால் அந்த 2 நாட்களில் என்னென்ன நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது வேணால் இந்த வீடியோவில் நம்ம சொல்லிடலாம். குறிப்பாக நேற்றே வந்து சென்னை, திருவள்ளூர், சென்னை தான் ஹாட்ஸ்பாட்டாக, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், டெல்டா மாவட்டத்தின் வடக்கு பகுதிகள் ஒரு நல்ல மழைப்பொழிவு, ஒரு பரவலான மழைப்பொழிவு பெற்றதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே ப்ரோ மழைப்பொழிவு தானே ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கஸ்ட் ரெயின்ஃபால் பா, ஓகேங்களா? நல்ல ஒரு தரமான மழைப்பொழிவு அப்படின்றது வட மாவட்டங்களில் நேற்று வந்து பதிவாயிருக்கு. இன்னைக்கு வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, இன்னைக்கும் வட மாவட்டங்கள் மீண்டும் ஒரு டாப் இடத்தை பிடிக்க போகிறது. இன்று உச்சபட்சமாகவே வட மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவு. இப்போ 10 மணி அளவில் கூட மேகமூட்டங்கள், மேக குவியல்கள் இருந்தாலும் கூட அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சற்று விலகிவிடும். விலகிவிட்டு தமிழகத்தில் இன்று வட மாவட்டங்களில் நேற்றுலாம் 100 ஃபேரன்ஹீட்டுக்கு கிட்ட அடிச்சிச்சு வட மாவட்டங்களில். ஸோ அதனால் கூட நல்ல மழை பொழிந்திருக்கக்கூடும். இன்று நல்ல ஹாட்ஸ்பாட் ரெயின்ஃபால் இருக்கும். 2 சுற்று மழை வந்து கிடைக்கும். இன்னைக்கு மழை பொழிவு பாண்டிச்சேரிக்கு, அதாவது திருச்சிக்கு வடக்கே தான் இன்றும் மழை பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வட மாவட்டங்களில் நேற்றை காட்டிலும் இன்று வலுவான மழை பொழிவு. நாளைக்கு வட மாவட்டங்களுக்கு மிக பலத்த மழையும், டெல்டா, மத்திய தமிழகம், கடலோர பகுதிகள், அப்புறம் தென் கடலோர பகுதிகள் என அனைத்து பகுதிகளிலுமே நல்ல மழை பொழிவு. அங்கே வட மாவட்டங்களில் ஒரு 15 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகுது அப்படின்னா நமக்கெல்லாம் வந்து ஒரு 4 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு நிச்சயம் பதிவாகும். சென்னையில் வந்து நேற்று மழை எதிர்பாராத அளவுக்கு மழை பெஞ்சிருச்சு, இதை முன்கூட்டியே நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லிடக்கூடாது, ஓகேங்களா? சென்னைக்கு அடுத்த ஒரு வாரத்திற்கு தினசரி மழை இருக்கிறது, அதை புரிஞ்சுக்கோங்க. முகூர்த்த நாள்கள் எல்லாம் வருகிறது என்றால் அதற்கு ஏற்றாற் போல வந்து நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. வானிலையில் டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அப்படின்றது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வந்து மழைப்பொழிவு அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, ஓகே, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் எப்போ ப்ரோ மழைப்பொழிவுடைய தீவிரம் என்பது அதிகமாகும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, 16ஆம் தேதி அல்லது 18ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மீண்டும் மழைப்பொழிவு வந்து கிடைக்கும். ஆகஸ்டில் செப்டம்பரில் வச்சு செஞ்சுருங்க, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? ஜூனில் எடுத்த எடுப்பிலேயே 60 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மழை பெய்யாது. போக போக நல்ல ஒரு பெனிஃபிட் ரெயின்ஃபால் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் வந்து கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நல்ல மழை பொழிவு அப்படின்றது இந்த ஒரு சூழ்நிலையில தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வானிலை உறவுகளே, வட உள், தென் உள், மத்திய உள், டெல்டா, டெல்டா கடலோரம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், காற்று பகுதிக்கும் இந்த நாட்களிலேயே மழை வந்துவிடும். ஸோ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, கவலைய வேண்டாம். அறிக்கை இத்துடன் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரும். 7ஆம் தேதி வந்து உங்களுக்கு அறிக்கை அப்படின்றது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. 5 வெள்ளி 6 7ஆம் தேதி உங்களுக்கு வந்துவிடும். அதனால் வந்து மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இணைந்து இருங்க.